இது ராக்கி, ஒரு தங்கச்சி எனக்கு இன்னைக்கு கட்டி விட்டது. இவன் நமக்கு பாதுகாப்பாக இருப்பான், நமக்கு பக்கபலமாக இருப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அந்த தங்கச்சி எனக்கு கட்டி விட்டது. இதே மாதிரி தான் நம்மளும் எலெக்ஷன் கமிஷன் மேலே ஒரு நம்பிக்கையாக இத்தனை நாள் இருந்தோம். நம்மளை பாதுகாப்பாங்க, நம்மளை கண்டிப்பாக வந்து ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இத்தனை நாளாக நமக்கு இருந்துச்சு. இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு தேர்தல் ஆணையத்து மேலே அதே நம்பிக்கை அப்படியே இருக்குது? எவ்வளோ பேருக்கு நியாயம் கேட்டுருவோமே. என்கிட்டேருந்து ஆரம்பிப்போம். எனக்கு உண்மையிலே தேர்தல் ஆணையத்து மேலே முழு நம்பிக்கை இருக்குது. அவங்க முழுக்க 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 ஜனநாயகத்துக்கு விரோதமாக தான் தேர்தலை நடத்தியிருக்காங்கன்ற நம்பிக்கை முழுசாக எனக்கு இருக்குது. உங்களுக்கும் அதே மாதிரி இருந்தால் நீங்கள் அதை சொல்லிடலாம். இப்போ இல்லைப்பா, நாங்கள் அப்படிலாம் கிடையாது, நாங்கள் உண்மையிலே ரொம்ப நேர்மையாகத்தான் நடந்தோம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் இன்னமும் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. rahul gandhi கிட்ட ஆதாரம் கேட்கறது, உறுதிமொழி கேட்கறது, ஆவண பத்திரம் கேட்கறது, பிரமாண தாக்கல் கேட்கறது, அதெல்லாம் வேற. ரொம்ப ஈஸியாக rahul gandhiக்கு இது பழக்கப்பட்ட ஒன்று, அவங்களுக்கு இது ரொம்ப பழக்கப்பட்ட ஒன்று. ஏன் rahul gandhi மேலே ஒரு கேஸு போடக்கூடாது? இவன் எங்களை மானபங்கப்படுத்திட்டா, எங்களை அவமானப்படுத்திட்டா, ஒரு டிஃபமேஷன் கேஸ், ஏன் கிரிமினல் கேஸ் கூட ஃபைல் பண்ணுங்கன்றா. ஏன் அது முடிய? தாராளமாக பண்ணலாம் சார். அவர் ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் வந்து அப்படியே ஊருக்கு சொல்கிறாப்புல, ஒளிஞ்சு மறைஞ்சு ஒரு ட்விட்டரில் ஃபேக் ஐடியில் இல்லை நான் அந்த வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரிலாம் வந்துச்சு, எவனோ ஒருத்தன் சொன்ன மாதிரிலாம் அவர் எங்கேயும் சொல்லலை. நான் சொல்கிறேன், நான் தான் இதை செஞ்சேன், நான் தான் இதை உட்கார்ந்து ஆறு மாசமா இதை வேலையை பார்த்து இவங்க என்னென்ன மாதிரியான தில்லு முள்ளெல்லாம் தேர்தலில் பண்ணியிருக்காங்கன்னு நானே கண்டுபிடிச்சேன். என் தலைமையில தான் நடந்தது. இன்னைக்கு நான் உறுதியா சொல்றேன், இவங்க அத்தனை பேரும் ஓட்டை சுரண்டி இருக்காங்க. வீட்டுக்குள்ள பூந்து ஒவ்வொருத்தன் வீட்டில் இருக்கவனோட ஓட்டு உரிமையை அவங்களுக்கே தெரியாம கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. இது rahul gandhi ஓப்பன் ஸ்டேஜில் சொன்ன ஒரு விஷயம். rahul gandhi மேல கேஸ் போடுறது ஒன்றும் அவங்களுக்கு புதுசெல்லாம் கிடையாது. தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் நான் வந்து நேர்மையாகத்தான் இருந்தேன் அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்ணணும்னா ஒரு வழி உண்டு.
நேராக ராகுல் காந்தியை கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு கோர்ட்டில் நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனால் கோர்ட்டுக்கு போனால் அவங்க கோவணத்தை உருகிடுவாங்க. உண்மை அதுதான். ஏன்னா சரிப்பா ராகுல் காந்தி இதையெல்லாம் சொன்னாப்புலையே உனக்கு இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ப்ரூவ் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாரம் இருக்குதா, இதைத்தான் கோர்ட்டில் கேட்பாங்க. அவர் சொல்லிட்டார். அதுக்கு பதிலாக வந்து வேற ஏதாச்சும் ஒன்று சொல்லணும், ஆதாரம் இருக்கா? அப்படி ஒரு விஷயம் கோர்ட்டு கேட்டுச்சுன்னு வைங்கல, இவங்க மொத்தமாக தலையில துண்டா போட்டுக்கிட்டு ஓட வேண்டியதுதான். அதுக்கு வழி கிடையாது. அதுக்கு எந்த இடத்துலையுமே அதுக்கு வழி தெரியாம தான் இவங்க இவ்வளவு திணறாங்கன்னு வைங்கள. ஆனா எப்படியா இருந்தாலும் இந்த விஷயம் இப்போ கோர்ட்டுக்கு போகுது. கூடிய சீக்கிரம் தேர்தல் ஆணையர் கோர்ட்டு கூண்டுல ஏறி நிக்க போறார். மேட்ரு அவர் ஏறி நிக்கிறது இல்லை, கூடவே வேற யார் யாரையெல்லாம் கூட்டிகிட்டு போய் நிக்க போறான்றது தான். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. rahul gandhi தனி ஒரு ஆளா போராடிட்டு இருக்காப்புல. அவர் போராடிட்டு இருக்கிறது அரசாங்கத்தை எதிர்த்து இல்லை, ஆட்சி செய்கிறவங்களை எதிர்த்து இல்லை. முதல்ல அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவர் போராடிட்டு இருக்கிறது சனநாயகத்தை கொலை பண்ணிட்டு நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க பத்தியலா, அவங்கள எதிர்த்து போராடிட்டு இருக்காரு. அந்த சனநாயகத்தை கொலை பண்றதுக்காக கூலி படையாட்டம் செயல்பட்டாங்க இல்லையா, அவங்கள எதிர்த்து போராடிட்டு இருக்காரு. நியாயமா இந்த விஷயத்தை rahul gandhi வெளியில எடுத்து கொண்டு வந்த உடனே எல்லாரையும் தள்ளி விட்டு உட்கார்ந்து ஒப்பாரி வைக்க வேண்டியது, ஐயோ மோசம் போயிட்டேனே அப்படின்னு ஒப்பாரி வைக்க வேண்டிய ஒரு ஆள்னா அது தேர்தல் ஆணையம் தான். பாசக வைக்காது. அது நீலி கண்ணீர் வடிச்சு கூடவே சேர்ந்து சைடில் ஒப்பாரி வைப்பாங்க, அது வேற. ஆனால் ஒரிஜினலாக ஒப்பாரி வைக்க வேண்டிய ஒரு ஆள்னா அது தேர்தல் ஆணையம். அவங்க ஷாக்கான மாதிரியும் தெரில, ஒப்பாரி வச்ச மாதிரியும் தெரில. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் இருந்து தெரியப்பட்டதானே ஷாக்கு. தெரிஞ்ச விஷயத்தை கொடுத்தோன்னே ஷாக்கில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, அவ்வளவுதான். rahul gandhi மேலே அசால்ட்டாக ஒரு கேஸை தூக்கி போட்டிருக்கலாம் சார், ஏன் போடல? இத்தனை நாள ஏன் போடல? அவர் வச்சு ஒரு வாரம் ஆச்சு இல்லை, அவர் சொல்லியே பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆச்சு, ஏன் பண்ணலை? ஒரு ஆக்ஷன் எடுக்காம பேசாம உட்கார்ந்து இருக்காங்கல்ல. பதிலுக்கு அவரை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் ரொம்ப போராட வேண்டியதாக இருக்கு. எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனா தான் இவங்க இறங்குவாங்க போல சின்னதாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ கேட்குறாங்க இல்லை, இப்போ இதெல்லாம் வந்து இப்போ rahul gandhi கண்டுபிடிச்சது. ஒரு வேளை பேச்சுக்கு சொல்கிறேன், இதே மாதிரி காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருந்து இந்த வேலையை பாசக கண்டுபிடிச்சிருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு காங்கிரஸை நாடு கடத்தியிருப்பாங்க.
புரியுதா இல்லையா? அத்தனை பேர் வீட்டை விட்டு வெளியில் வர முடியாமல் உள்ளுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற அளவுக்கு என்னென்ன வேலையை பார்க்கணுமோ எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாமே வந்து பாசகவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அது மீடியாவாகட்டும், இல்லை அந்த அட்டானமஸ் பாடிகள் ஆகட்டும், இது அத்தனையுமே அவங்களுக்கு கட்டுப்பட்ட வளர்ப்பு பிராணிகளாட்டம் உட்கார்ந்துருக்கு. அவங்க சொல்கிறத மட்டும்தான் வெளியில் எடுத்து போடணும். சார், இந்த எலெக்ஷன் கமிஷன், அதை இப்போ இந்த தேர்தலில் ஓட்டை திருடினது மட்டும்தான் நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி நடந்த சீக்வன்ஸை கொஞ்சம் பாருங்கள். இப்போ தேர்தல் ஆணையம் அருங்கோயில் இருக்காப்புல இல்லை, அங்கே இருந்தவர் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆள் ரிசைன் பண்ணிட்டாப்புல. நம்ம தங்கரையாவுக்காவது கொஞ்சம் டைம் எடுத்து அக்செப்ட் பண்ணாங்க. இதெல்லாம் டக்குன்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்க உடனே. ஏற்கனவே மூணு பேர் இருக்கணும், மூணு பேர் இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்லையும் ஒரு ஆள் நான் வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறேன், எலெக்ஷனு ரொம்ப கிட்டன்ஸில் இருந்துச்சு, நான் வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறேன்னு உடனே ஓகேன்ட்டாங்க. ஏங்க இவ்வளோ தூரம் இருந்துட்டியே, அதை இருந்தது இருந்துட்டியே இவ்வளோ நேரம், தாலி கட்டுறதை பார்த்துப்படி சாப்பிட்டு போங்கம்பாங்கல்ல, அந்த கட்டசியே கிடையாது. போறியா, எப்போ போகிற, இன்னும் போகலையா, உள்ளுக்கு ஏன் அவர் ரிசைன் பண்ணார், அதுக்கான காரணம் என்ன, அதை எவனும் இது வரைக்கும் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் அந்த மூணு பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு ஜூரி ஃபார்ம் பண்ணுவாங்க. அதில் சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதி இருப்பார், எதிர்கட்சி தலைவர் இருப்பார், நம்ம நம்ம ஆள் இருப்பார். இந்த மூணு பேர் சேர்ந்து தான் அந்த தே அந்த தேர்தல் ஆணையம் அந்த குழு இருக்கு இல்லையா, அவங்கள ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, உச்ச நீதிமன்ற நீதிபதியை தூக்கிட்டாங்க. தேவையில்லை, நீ இதுக்குள்ளே வராது. எதிர்கட்சி தலைவருக்கு எந்த ஒரு கம்யூனிகேஷனும் கிடையாது. இவங்களா உள்ளே போனாங்க, இவங்களா உள்ளே செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துட்டா இவங்க தான் இனிமேல் எல்லாம் எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க, யாரும் கவலைப்பட வேண்டாம். அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்ட கேள்வியே கேட்க முடியல சார். எவ்வளோ பிரச்சனை, ஒன்றும் இல்லை சார். இந்த எலெக்ஷன் பாண்டு, எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒன்று இருந்துச்சு இல்லையா, அந்த எலக்ட்ரல் பாண்டு கேஸு என்ன ஆச்சு? முழுக்க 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 அதாவது அரசாங்கம் யாராச்சும் வந்து லஞ்சம் வாங்கி லஞ்சம் கொடுத்து அரசாங்கத்தை ஏமாத்துனா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க. அரசாங்கமே லஞ்சத்தை வாங்கிக்கிச்சுன்னா யாருக்கிட்ட போய் நடவடிக்கை எடுக்க சொல்கிறது? எலக்டோரல் பாண்டு யார்ட்டடா கொடுத்தாங்க, எவ்வளோடா கொடுத்தாங்க, எவ்வளோ வச்சுருக்காங்க, எவன் கொடுத்தான், எவன் வாங்கினா, என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம் இதுக்கு, இதுக்கெல்லாம் கேள்வி கேட்டால் பதில் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. பிஎம் கேர் ஃபண்டு மாதிரியே.
நம்ம பிஎம் கேர் ஃபண்டுக்கு அப்படித்தானே சொன்னாங்க. டே யாரா அதை போய் ரிசீவ் பண்ணால் எவ்வளோடா ஆச்சு, எவ்வளோடா மொத்தம் வாங்குனீங்க, எவ்வளோ பேரை ஏமாந்து நிற்கிறேன், அந்த எல்லாம் கணக்கு கொடுக்கறதுக்கு எது கேட்டாலும் கிடையாது. அதே மாதிரி தான் எலக்ட்ரோ பாண்டுக்கு உச்ச நீதிமன்றம் போய் கேட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. அப்படித்தான் இவங்க இத்தனை நாள் வரைக்கும் இதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இப்போ rahul gandhi ஓடி போக போகிறது கிடையாது. rahul gandhi நான் சொன்னதை மாற்றி சொல்ல போகிறதும் கிடையாது. அவர் சொன்னது சொன்னது தான். இவ்வளோ பேர் பார்த்துட்டான், அவர் பேச்சை கேட்டு பல பேர் இறங்கி போராட்டமே பண்ணுறான். முந்நூறு எம்பி rahul gandhi பின்னாடி நிற்கிறாங்க. இப்போ அந்த தேர்தல் ஆணையத்தை கொண்டு போய் கொடுத்து முந்நூறு எம்பி நிற்கிறாங்க. நாடு முழுக்க அவர் பேசுறது பெரிய டிபேட் ஆகுது. இந்தியாவில் உள்ள அங்கங்கே இருக்கிற எல்லா பெரிய எதிர்கட்சிகளும் rahul gandhi சொன்னதை வச்சு தான் இறங்கி போராட. நம்ம ஐயா மு க ஸ்டாலின் இவங்க ஜனநாயகத்தை புதைச்சிட்டாங்க, தவசம் பண்ணிட்டாங்க. இது எத்தனாவது வருஷ காரியம்னு தெரியல, நினைவு நாள்னு தெரியலன்ற லெவலுக்கு போயிட்டார் அவர். இது அத்தனையும் rahul gandhi சொன்ன அந்த ஒத்த வார்த்தையில. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன பிரமாண பத்திரம் வேணும்? அவர் எடுத்த டேட்டா என்ன, பாகிஸ்தான் டேட்டாவா, இல்லை சைனாவோட ஜனநாயக டேட்டாவா, ஓட்டர் லிஸ்டா, இல்லை ஜப்பானோட தான், நம்மளோட தானே, உங்ககிட்ட இருந்து எடுத்தது தானே. அதை இல்லைன்னு சொல்ல இல்லைன்ட்டாங்க சார், நாங்கள் கொடுக்கலன்ட்டாங்க. அவர் வாங்கின அதுக்கும் சேர்த்து தான் ஆதாரத்தை வச்சிருக்காப்புல. உண்மையிலே இதுக்கு கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி வரணும் சார். வந்து என்ன ஏதுன்னு இவங்கிட்ட விசாரித்து இதில் எவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க, எவ்வளவு ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, உண்மையிலேயே எவ்வளவு ஓட்டு அந்த வாக்காளர்கள் ஒரிஜினல் வாக்காளர்கள் இருக்காங்க, எவ்வளவு போலி வாக்காளர்கள் உள்ளுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் rahul gandhi இவ்வளவு போராடுறாப்புல இல்லையா? இது rahul gandhi போராடுறது வேணா ராகுல் காந்தியா இருக்கலாம். இது ஜெயிச்சா நாம் எல்லாரும் ஜெயிச்ச மாதிரி. ஒருவேளை இந்த போராட்டத்தில் ராகுல் தோத்துட்டா ஜனநாயகம் தோத்த மாதிரி, அவ்வளவுதான். இதுல வேற எங்கேயும் நீங்க போயிட்டு காட்டெல்லாம் வேண்டாம். இவ்வளவு ஓப்பனாக தூக்கி கொண்டு போயிட்டு இப்போ இது அது பேர் இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணி நீட்டாக இவன் இவன் இது இதுன்னு கொண்டாந்து வைக்கிறாப்புல. ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் கமிஷனை கேட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்பாங்க. உன்னோட டேட்டாக்குள்ள இந்த ஹெச்டிஎஃப்சி எல்லாம் வருது இல்லையா, இந்த பேங்க் நேம் மாதிரி, இந்த பேங்க் நேம் மாதிரி ஒரு அப்பா பேர் எப்படி உள்ளே வந்துச்சு, அதை எப்படி நீ அலோவ் பண்ண? இந்த ஜீரோ கதவு என்னன்னு போட்டிருக்காங்களே, அதை எப்படி நீ அலோவ் பண்ண? ஒருத்தன் எப்படி நாலஞ்சு பூத்தில் போயிட்டு ஓட்டு போட முடியும், அதை எப்படி பண்ண? அப்புறம் இந்த சிசிடிவி கேமரா அப்புறம் எதுக்கு அதை எரேஸ் பண்ணுறதுக்கு எதுக்கு அதை வச்சிருக்கிய அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் தெரியலை. ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் கமிஷன் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஒன்று, ஆமாம் அவர் சொல்கிறதெல்லாம் உண்மை, எங்கள் சைடு மிஸ்டேக் இருக்குது, திருத்துறோம், எல்லாத்தையும் நாங்கள் மாற்றுறோம். இல்லையா rahul gandhi சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது, நாங்கள் rahul gandhi பொய் பேசி எல்லாத்தையும் வந்து நம்ப வைக்கிறாப்புல அப்படின்னு சொல்லி rahul gandhi நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சொல்லு, அதையும் செய்வோம், எல்லாமே செய்வோம். ஆனால் எதையுமே பேசாமல் ரொம்ப பிளைண்டாக, அதுவும் ரொம்ப ட்ரிக்கியாக கோர்ட்டுக்கும் போகாமல் அவங்களுக்குள்ளேயே இதை இது வரைக்கும் வச்சு, ஆனால் இதை கோர்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அதுதான் உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்குது சார். நமக்கு உள்ளதை நமக்கிட்டேருந்து இவங்க வந்து நம்ம போட்டதெல்லாம் நம்ம ஒரிஜினல் தான் அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு என்ன அர்த்தாச்சு? அவன் ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க இல்லை சார். போலிச்சாமியார் மாதிரி ஊருக்குள்ளே சுற்றி இருந்தா இன்னைக்கு இவங்கெல்லாம் போலிச்சாமியார் தான் அப்படின்னு சொல்லி அவங்களோட இதையே எடுத்து அவங்களே அடிக்கிறாப்புல. ஆனால் அதுக்கும் கூட அசராமல் உட்கார்ந்து இருக்கிறாங்க சார். ஆனால் இப்போ கூடிய சீக்கிரம் கோர்ட்டு தேர்தல் ஆணையரை கூப்பிட போகுது, அது கன்ஃபார்ம். ஏன்னா அவங்க இவ்வளவு தூரம் டே நாடு சிரிக்குதுடா, நம்ம நாட்டை பார்த்து வேற நாடெல்லாம் சிரிக்குது, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? நீங்கள் என்ன பிரைவேட் கான்ட்ராக்டர் அடியாட்கள் மாதிரி இறங்கி இப்படி உட்காந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருந்திருக்கீல்ல, இதையெல்லாம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க கேட்கும். அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு? இல்லை தேர்தல் ஆணையர் ஒரு வேளை சொல்லலாம், நாங்கள் செஞ்ச அத்தனை வேலைக்கும் ஒரே ஒரு காரணம் எல்லாம் எங்கள் ஐயா தான், கையை காமி. ஆனால் அப்படி கையெல்லாம் காமிச்சிட முடியாது முழுக்க. ஆனால் இந்த இடத்துல அவங்க ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருக்காங்க சார். என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறோம், நான் தான் இவங்க மேலே தான் தப்புன்றுவாங்க. அவங்க மாட்டிக்கிற மாதிரி தெரிஞ்சால் டபக்குன்னு ஆளை பலி கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் எவ்வளோ பேர் அந்த மாதிரி ஆயிருக்கு. இப்போ எலெக்ஷன் கமிஷனும் அந்த மாதிரி ஆகிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. மாலையை போட்டு அதான் சொல்லுவாங்க, ஆடு வளர்க்குறது அழ அழகு பார்க்கறதுக்கு இல்லை, கோழி வளர்க்குறது கொஞ்சுறதுக்கு இல்லைம்பாங்க இல்லை. அதே மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஒரு அளவுக்கு தான். அதுக்கு மேலே போயிட்டு ஒரு வேளை இது இன்னும் பெருசாச்சுன்னா நம்மளை முழுசாக முடிச்சிருவாங்கன்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன், காலி பண்ணிடுவாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் கூடிய சீக்கிரம் அவங்களோட ஆட்டம், ஒட்டுமொத்த ஆட்டமும் கிளைமேக்ஸுக்கு வந்துருச்சுன்றது, rahul gandhi கையால் தான் அவங்களுக்கு முடிவுன்றதும் கன்ஃபார்ம். பார்ப்போம். நன்றி.